விபும் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். தர்ப்பை புல்லின் மகிமையை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். தர்ப்பை புல் ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கணும். பொதுவாகவே நம்மளுடைய நவக்கிரகங்கள்னால நமக்கு நன்மையும் நடக்குது, தீமையும் நடக்குது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையிலும் இந்த தர்ப்பை பயன்படுது. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் பிரேக், தடை, காரணமே இல்லாத ஒரு பயம், காரணமே இல்லாமல் நம்மளுடைய மனமானது விரக்தி அடையுது, சஞ்சலத்தில் இருக்கிறது, ஒரு விதமான நடுக்கம், எதிர்காலத்தை எண்ணி பயம், இது போன்ற பல விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கும் பொழுதெல்லாம் தர்ப்பை புல், அதனால் செய்யப்பட்டுள்ள பொருள்கள் உங்களிடத்தில் இருந்தால் அது உங்களைய காப்பாற்றி ஒரு கவசமாக வைத்திருக்கும். தர்ப்பை புல் பெரும்பாலும் ஆற்றங்கரை ஓரத்தில் வளர்கிறது. எங்கெல்லாம் புண்ணிய சக்திகள் குடிகொண்டு இருக்கிறதோ அங்கெல்லாம் தர்ப்பை புல் விளையும். தர்ப்பை புல் 6-7 வகை உள்ளது. ஆனால் விஸ்வாமித்திரர் தர்ப்பை என்று விஸ்வாமித்திர மகிழ்ச்சியே நமக்கு தந்திருக்கிறார். தர்ப்பை புல்லினுடைய மகத்துவத்தை சொல்கிறார். ஒன்று, அது அமிர்த வீரியம் உடையது. தர்ப்பை புல்லினால் 48,000 நோய்கள் நீங்குகிறதாக கண்வ மகரிஷியும் சொல்கிறார், கமல முனிவரும் சொல்கிறார். அகத்தியர் தன்னுடைய யோகசூத்திர நூல்லையும் தர்ப்பை புல்லை பயன்படுத்தி பல விஷயங்களை சொல்கிறார். புராண காலம் தொட்டு உள்ளது. ஏதோ ஐயர்கள் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, இது கணபதி ஹோமத்துக்குத்தான் பயன்படும், இறந்தவங்களுக்கு கையில் இடுக்கி கொள்கிறது என்று நினைக்கிறோம். இதுக்கு பேர் பௌத்திரம். பௌத்திரம்னா என்ன தெரியுமா? மங்களம்னு அர்த்தம், பரிசுத்தம்னு அர்த்தம். கிரிவலம் போகிறீர்களே, ஆலய பிரவேசம் போகிறீர்களே, கையில் தர்ப்பை கட்டோடு போய் பாருங்கள், உங்களிடத்தில் இருக்கிற அசுத்தமாகி போகும். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய வேண்டாத, விரும்பத்தகாத, அருவருக்கத்தக்க எண்ணங்கள். சில நேரத்தில் எனக்கு ஏன் இப்படி புத்தி போகுது அப்படின்னு கேட்டால், கேது என்கிற கிரகத்தினுடைய அதிதேவதை தான் இந்த தர்ப்பை புல். இந்த கணபதிக்கு பிடித்தமானது தர்ப்பை புல். பொதுவாக தர்ப்பைகள் நிறைந்த காட்டில் தான் முருகப்பெருமான் பிறந்தார். சரவணன் அப்படின்னு பெயர். சரம் என்றால் தர்ப்பை, வனம் என்றால் காடு. கைலாயத்தில் ஈசானிய பகுதியில் வடக்கு திசையை ஒட்டி தர்ப்பை புல் நிறைந்த காட்டில் தடாகத்தில் முருகப்பெருமான் போய் அங்கு பிறக்கிறார். சிவபெருமானுடைய 6 தீப்பொறிகளிலிருந்து அந்த நெருப்பானது காற்றிலே சென்று அது நீரில் விழுந்து அது 6 குழந்தைகளாக மாறி தாமரையில் விழுந்தது.
அப்படி கார்த்திகை பெண்கள் வளர்க்கிறார்கள். இந்த கார்த்திகை பெண்கள் அந்த தர்ப்பைகள் இருந்த வனத்திலே தங்கி வளர்த்ததினால், தர்ப்பைகள் நிறைந்த காட்டில் முருகன் பிறந்ததினால் ஞானத்தை அளவுக்கு அதிகமாக பெற்று விடுகிறார். யார் வீட்டில் எல்லாரும் தர்ப்பை புல் பாயில் அமர்ந்து கொண்டு உங்கள் குழந்தைகள் படித்தால், நீங்கள் உட்கார்ந்து கொண்டு தியானம் செய்தால், உட்கார்ந்து கொண்டு கணக்கு எழுதினால், எதை செய்தாலும் அதில் ஒரு அபரிதமான ஞானம் உண்டாகும். ஆற்றலின் முதிர்ச்சிக்கு பெயர் வல்லமை, அறிவின் முதிர்ச்சிக்கு பெயர் ஞானம். ஞானத்தை தரக்கூடியவன் ஆதலால் முருகப்பெருமான் ஞான பண்டிதன் ஆனான். கேது என்கிற ஒரு கிரகம் இருக்கிறது. நவக்கிரகத்தில் கேது தான் கிரகங்களின் தலைவரையே போற்றி என்று சொல்கிறார்கள். இந்த கேதுவுக்கு என்ன என்றால் தர்ப்பை புல் தான். கேதுவுக்கு ஞான காரகன் என்று பெயர். அந்த மயிலை வாகனமாக உடையவர். மயிலும் ஞானத்தின் சின்னம். முருகனுக்கும் மயில் வாகனம் உண்டு. ஆக இந்த தர்ப்பை புல் இப்போ பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். 2 விரலி மஞ்சள், 2 விரலி மஞ்சள், 2 வசம்பு, இது ரெண்டையும் எடுத்து, வசம்பு என்பதும் இந்த தர்ப்பை புல்லின் ஒரு அங்கம். தர்ப்பை கிழங்கை வைத்துக்கொண்டு பணத்தை பெருக்கி கொடுக்கும். அதன் மேல் உள்ள ஊசியான முனைகள் இருக்கிறது பாருங்கள், அவைகள் ஆற்றலை இழுக்கும். தர்ப்பை புல் அதை கூர்ச்சமாக செய்து நாம் வைத்து கொண்டால் வானத்தில் இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியை அதிகமாக இழுக்கும். தர்ப்பை புல் அந்த இத்தனை தர்ப்பைகளுக்கு ஒரு பவர் உண்டு. 16 வகையான தர்ப்பை, 16 வகை எண் உள்ள தர்ப்பையை வைத்துக் கொள்ளலாம். 32 வகை உள்ள தர்ப்பையை வைத்துக் கொள்ளலாம். 42 வகை உள்ள தர்ப்பையை வைத்துக் கொள்ளலாம். 56, 48 என்று எண்ணிக்கொண்டே போகலாம். இதற்கு பேரு வீரியம் உடையது. ஒரு காலத்தில் கண்டமிட்டு கண்டம் ஏவுகணை தாக்குதலை நடத்தினார்களே ரிஷி பெருமக்கள், தர்ப்பையை எடுத்து மந்திரம் சொல்லினால் அதுக்கு பேர் என்னாகும் என்றால் அக்னியை போல் ஏவி கொண்டு போகும். அப்படி தர்ப்பை புல் தான் தீர்த்தம். ஒரு சமயம் ஒரு அசுரன் உலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாரும் எப்படி ஜெயிக்கிறார்கள் என்று சிந்தித்து பார்த்தான். புனிதமான தீர்த்தம் இருப்பதினால் தானே அவர்கள் அழியாத தீர்த்தத்தில் மந்திரங்களை அச்சரங்களை சொல்லி அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆகையினால் உலகத்தில் இருக்கிற எல்லா தீர்த்தத்தையும் அழித்து விடுவோம் என்று அவன் எண்ணிக்கொண்டு தீர்த்தத்தை எல்லாம் அசுஸ்தானம் பண்ணிக்கொண்டே வரும்போது பிரம்மா பார்க்கிறார், எல்லா தீர்த்தங்களையும் இந்த தர்ப்பை புல்லாக மாற்றிவிட்டார். நன்றாக கவனித்து பாருங்கள். அப்போ தர்ப்பை இருக்கிற இடம் ஒரு தீர்த்தம். தீர்த்தம் என்றால் அழியாதது. அப்போ தர்ப்பை புல் எந்த இடத்தில் இருக்கிறதோ தீய சக்திகள் வராது. குறைந்தபட்சம் உங்கள் வெளியூருக்கு செல்றீங்களா, பிரயாணம் போகிறீங்களா, ஒரு தர்ப்பை கட்டை 108 தர்ப்பை கட்டை வச்சுக்கோங்க. 108 தர்ப்பை புல் கட்டை வைத்து வாஸ்து குறைபாடுகளை சரி செய்யலாம். 108 புல்லை எடுத்து கட்டி அதில் உங்கள் வீட்டினுடைய தலைவாசலில் வையுங்கள். அதே போல் வீட்டின் கொல்லைப்புறத்திலும் வையுங்கள். எந்த இடத்தில் படுத்தால் தூக்கம் வர மாட்டேங்குது, எங்கே படுத்தால் ஒலட்டுது, எந்த மாத்திரை சாப்பிட்டாலும் சரி வரலைன்னால் மாத்திரை டப்பாவில் இந்த தர்ப்பை புல்லை துண்டாக நணுக்கி போட்டு விடுங்கள். மாத்திரைக்கு இருக்கக்கூடிய சைடு எஃபெக்ட்லாம் போகும். அதே போல் தர்ப்பையை துண்டு துண்டாக நறுக்கி நீங்கள் ஒரு தண்ணீர் குடிக்கிற தண்ணி தொட்டியில் போட்டுருங்க. அந்த நீர் அமிர்தமயமாக மாறி உடம்பில் உள்ள நச்சுக்கிருமிகளை போக்குது. புரியுதுங்களா? அதே போல் தர்ப்பையை நிறைய கட்டி ஒரு துணியில் கட்டி மேலே ஓவர் டேங்கில் போடுங்க. கொஞ்சம் ஒரு 10 ஏலக்காய் போடுங்க, கொஞ்சம் நன்னாரி வேர் சேர்த்து போட்டிங்கன்னா குளிக்கிற தண்ணீரெல்லாம் நறுமணம் வீசும். இந்த தர்ப்பை புல்லுக்கு 100 பெரிய ஒரு ஆற்றல் உண்டு. கேன்சரை குணப்படுத்தும். தர்ப்பை புல்லுக்கு சுகர் கம்ப்ளைண்ட்டை குணப்படுத்தும். மூளைக்கு போகக்கூடிய செல்களில் இருக்கக்கூடிய டீடாக்ஸ் என்கிறத குறைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. குளிக்கும்போது 10 தர்ப்பை புல்லை போட்டு காய்ச்சி அந்த நீரை குளிங்க, அது ரொம்ப அற்புதத்தை கொடுக்கும். அதே போல் தேகத்தில் இருக்கக்கூடிய தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் போக்கும். தர்ப்பை புல்லை பயன்படுத்தி பயணத்தில் இருக்கக்கூடிய தடைகள், பேய் பிசாசுகள், பில்லி சூனியங்கள், பிறரால் ஏவிவிடப்பட்ட மந்திர கட்டுகள், குலதெய்வ கட்டெல்லாம் போக்கலாம். ஆகாயத்தில் இருந்து தெய்வ சக்தியை பூமிக்கு கொண்டுட்டு வந்து கும்பாபிஷேகத்தில் தீர்த்தத்தில் இறக்கும் பொழுது தர்ப்பை புல் இல்லாமல் எதுவும் கிடையாது. ஏன் இன்னொரு வச்சுக்கோங்க, ஒரு ஜான் அளவுக்கு ஒரு 56 தர்ப்பை புல்லை கயிறில் கட்டி வெள்ளி கம்பியால் கட்டி நீங்கள் வச்சுக்கோங்க. தர்ப்பை புல்லில் நைட்ரஜன் என்கிற ஒரு வாயு இருக்கிறது. அந்த நைட்ரஜன் தண்ணீரில் பட்ட மாத்திரத்தில் சில்வர், வெள்ளியில் பட்ட மாத்திரத்தில் சில்வர் நைட்ரேட்டாக மாறுது. சில்வர் நைட்ரேட்டாக மாறிச்சுன்னா நீர்ப்பதத்தை கொடுக்கும். நீர்ப்பதம் வந்துட்டால் பெருமாள் வந்துடுவார். பெருமாள் வந்துட்டாருன்னா செல்வம் மகாலட்சுமி கைகூடிடும். இப்போ தர்ப்பை புல், வெள்ளி இதெல்லாம் ஒன்று சேருகிற பொழுது வீட்டில் எவ்வளவு நல்ல மங்களங்கள்லாம் கிடைக்குது. ஒரு மனிதன் சாதாரண புல் ஐயருங்க வச்சிருக்கிறாங்க, நீங்கள் வைக்க வேண்டாமா? தீய சக்திகளை போக்குறதுக்கு, இறந்தவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்ப, புரியுதுங்களா? கணபதி ஹோமத்தில் கணபதியை ஆவாகனம் செய்ய தர்ப்பை புல் இல்லாமல் எந்த மந்திர சாஸ்திரமும் கிடையாது. நேயர்களே, இந்த மாதிரி தர்ப்பை புல்லை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியத்தை பெற இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.